ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம். ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அது யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்கள் எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க தான் உண்மை. அந்த செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் சரியில்லை அப்படின்னா அவங்க கோலை மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில் உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்தில் இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் 15 அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் 22 வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை 6:22க்கு செவ்வாய்க்கிழமை மாலை 6:22க்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். கும்பத்தில் செவ்வாய் பெயர்ச்சியுடைய தாக்கம் மற்றும் அதிர்வலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது 12ஆம் வீட்டிற்கு வருவதனால் கலவையான முடிவுகளையும் பலன்களையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு சுபகாரியங்கள் அப்படிங்கிறது நடைபெறக்கூடிய காலகட்டம். விரும்பிய முடிவுகள் பெற உங்களை செயல்பாடுகள் கூடுதல் முயற்சி செய்வதை கண்டிப்பாக ஒரு வேலையாக வைத்திருப்பீர்கள். மேலும் அது உங்கள் சுற்றியுள்ளவர்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல செயலாக இருக்கும். சில பயனுள்ள செலவுகள் உங்களை வழிநடத்தும். எனவே அதை செய்ய தயங்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரயமாகக்கூடிய காலம்.
फोन कचरा साफ करें।
நிறைய செலவுகளை இப்போது குறைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே வழக்கமான பயிற்சி முறையை தொடங்குவது நன்மையை பயக்கும். செவ்வாய் பயிற்சி பலன்களால் உங்கள் இளைய உடன் பிறந்தவர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட காரணங்களாக இருக்கலாம். ஆனால் விட்டு விட்டு பக்குவமாக செயல்படுத்தி போவது நல்லது. குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு செழுமையாக இருக்கும். சில பேர் இந்த வெக்கேஷன் எல்லாம் போவீங்க. வெக்கேஷன் போனீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு தோன்றும். அதே மாதிரி நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று கொடுத்து கஷ்டப்படுத்தும். அது மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. எதிரிகள் என்னும்போது கடவுளை வழிபடுங்க. ஏன்னா மறைமுக எதிரியே வந்து கடவுள் தான் பார்த்துக்கும்.
கடன் தன் கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்கொள்ளுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கலத்திரஸ்தானத்துலேயும் பார்க்குறாரு செவ்வாய் அப்படிங்கும்போது உங்கள் மனைவி இருக்கும்போது அவங்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க. அதே மாதிரி கணவனாக இருக்கும்போது அவங்களுடைய விஷயங்களை பேசி முடிவெடுங்க, அதுதான் நல்ல பயனை கொடுக்கும். பணியிலேயோ இல்லை உங்களோட வாடிக்கையாளரோ புத்திசாலித்தனமாக ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு இருக்க மாட்டாங்க, அவங்க நடந்து கொள்ள மாட்டாங்க. ஒரு முரண்பாடுகளை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரு ராஜதந்திரத்தை செயல்படுத்த வேண்டும். உங்களுடைய சூட்சுமம் மட்டும்தான் உங்கள் தொழிலை மேல் நோக்கி கொண்டு போகும். நிறையா விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி மீனராசிக்காரங்க போவாங்க. மீனராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் சகலமும் கஷ்டப்படுற அளவுக்கு ஒரு சபலங்களும் உங்களை அவமானப்படுத்தும். அதனால் கவனமாக இருக்கணும். மாற்றுப்பாலினத்தோட ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரியாதவங்கக்கிட்ட உங்கள் விஷயத்தை எல்லாமே சொல்லிடாதீங்க, அது பிரச்சனையை முடிக்கும். அதே மாதிரி உங்களுடைய பாதை நேர்பாதையாக இருக்கும்போது யாருக்கும் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கடினமான பாதைகளில் வேறு வேறு சூழ்நிலை முடிவு தவறாக எடுத்தால் மட்டுமே பிரச்சனைகளை சிக்கிக்கொள்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ அதிகமாக இருக்குது. அதனால் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ளைட் ஏறி போயிடலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு அங்கே கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாட்டில் தாங்க இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் ஏதாவது ஒரு மேன்மை உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது வசந்தத்தை கொடுக்கும், புது வாழ்க்கையை கொடுக்கும். அனைத்து விதத்துலேயுமே உங்களுக்கு தென்றல் வீசக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல உஷாராக இருப்பது, கவனமாக இருக்கிறது, எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப கவனத்தை கொள்ள வேண்டும். மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி மீனராசிக்காரங்க இருக்கிறாங்க. கனவு தொல்லைகளாலோ இல்லை சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மாதம் மாதம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களை குலதெய்வத்துக்கு என்ன கொடுங்க, ரொம்ப நன்மையை கொடுக்கும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பரிகார வழிபாடாக செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு பால் அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப நல்ல நல்ல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு வழிபடுறது, ஆப்பிள் வச்சு வழிபடுங்க, ரொம்ப நல்லது, சூப்பரான பலன்கள் கொடுப்பார். அதே மாதிரி செவ்வாழையை வைத்து செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றி வாருங்கள், ரொம்ப நன்மை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை கண்டிப்பாக பண்ணியாகணும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் மனோதைரியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.